ஏன்னா நம்மளுடைய சமய மதங்கள்லாம் என்ன சொல்லிடுச்சு? செத்த பின் வைகுண்டம் கைலாகம் என்பார் பெற்ற மனிதர்கள் பாரதம் சொல்லிட்டான். செத்துட்டு போற கைலாயத்தில் இருக்காரு சார், சொர்க்கத்துக்கு போறா நரகத்துக்கு போறா, நோ சான்ஸ். மறுபடியும் குடி கூலி கொடுக்கணும் டெய்லி இருக்கு. நாளைக்கு கொடுக்கலாம்னாக்க ஒத்துக்காது உடம்பு. ஒரு நாளைக்கு எத்தனை வேலை கொடுக்கணும்? மூணு வேலை கொடுக்கணும் வாடகை. கூடிய கண்கள் கிடையாது. சூரியன் சந்திரன் நட்சத்திர ஒளிகளை பார்க்கலாம் டிஸ்டன்ஸ்ல, ஆனா அருள் ஒளியை பார்க்கக்கூடிய கண்கள் கிடையாது. அவ்வளவு பெரிய பவர் அது. அதைத்தான் வள்ளலார் பெற்றார். அகவல் என்ன சொல்றார் சார்? பொன்னுடம் எனக்கு பொருந்திடும் பொருட்டாய். என்ன சார் அகவல் தினம் படிக்கிறீங்க? பொன்னுடம் எனக்கு பொருந்திடும் பொருட்டாய் என்னுலம் கலந்த எந்தனி அன்பே, என்ன வேதித்த எந்தனி அன்பு வேதியில் கொண்டு வராங்க. அகவல்ல தோலலாம் குடைந்திட சூர்ணரம் அனைத்தும் மேலலாம் கட்டவை விட்டு விட்டு ஈங்கிடன் எழுதுறாரா? மடலலாம் மூளை மலர்ந்திட அமுதம் உடலெல்லாம் ஊற்றெடுத்து ஓடி நிரம்பிட. ஆமா, அமுதம் எங்கிருந்து வருது உங்களுக்கு? ஆன்மாவிலிருந்து வருது. ஆன்மாவை திரைகளால் மறைக்கப்பட்டிருக்கிறது. அந்த திரைகளை பூரா ஓபன் பண்ணவர் ஒரே ஒரு ஞானி வள்ளலார் வள்ளலார் மட்டும்தான். தெளிவா இருந்தார் அகவல்ல. சரவணன் தான் எழுதியிருக்காரு சார் அகவல் விளக்க ஒரு யாராவது படிக்கிறீங்களா இல்லையா? புக்கு வாங்கி வாங்கி அழகா வச்சுக்கிறீங்க. மடலெல்லாம் மூளை மலர்ந்திட அமுதம் உடலெல்லாம் ஊற்றெடுத்து ஓடி நிரம்பிட என்றார். உன்னகை தோற்றிட ரோமம் ஒடித்திட கண்ணில் நீர் பெருகி கால் வழிந்தோடிட கை சுழவிட என்னென்ன எழுதுறாரு? அப்படியே பட்டியல் போடுறாரு. அப்ப இந்த உடல் மாற்றம் அமுதம் சுரக்கின்ற பொழுது இந்த உடல் மாற்றம் எப்படி எப்படி எல்லாம் மாறுன்ற எழுதுறாரு அகவல்ல. இப்ப நம்ம பூத உடம்பு, இந்த பூத உடம்பு அசுத்த பூதகாரிய உடம்பை சுத்த பூதகாரிய உடம்பாக மாற்றணுன்ற. இது எப்படி நீங்க மாற்ற முடியும்? மாற்றுவதற்குண்டான வழிதான வள்ளலார் அருட்பாவில் சொல்லியிருக்காரு, வாழ்ந்து காட்டியிருக்காரு. அழியும் உடம்பை அழியாமையாக்கும் வகையறின்றாரு. எழுதுறாரா? அழி உடம்பை அழியாமையாக்கும் வகையறி. இந்த அழியக்கூடிய உடம்பை அழியாமல் ஆக்கணும். ஏன்னா நம்மளுடைய சமய மதங்கள்லாம் என்ன சொல்லிடுச்சு? செத்த பின் வைகுண்டம் கைலாகம் என்பார் பெற்ற மனிதர்கள் பாரதம் சொல்லிட்டான். செத்துட்டு போற கைலாயத்தில் இருக்காரு சார், சொர்க்கத்துக்கு போறா நரகத்துக்கு போறா, நோ சான்ஸ், மறுபடியும் பிறப்பு உண்டு.
பிப்டீன் பதினெட்டு நாள் தான் டைம் ஒரு இறந்த உயிருக்கு மீண்டும் பிறப்பு கொடுப்பதற்கு. அதுக்குள்ளேயும் கிடைக்கலாம், அதுக்கு மேல போறதுக்கு சான்ஸ் இல்லை. அதனாலதான் வள்ளலார் வந்து தெளிவா சொல்லிட்டாரு, உடலை எரிக்காதீர்கள், அது ஒரு கொலைக்கு சமன்னாரு. உடம்பை எரிச்சிங்கன்னா எப்படி ஒரு உயிரை கொல்வதோ அது போல இந்த உடம்பை எரிப்பது ஒரு கொலைடான்றார். ஏனென்றால் அந்த உடம்பில் இருக்கக்கூடிய உயிர் ஆன்மாவோட அடக்கம் கொண்டிருக்கிறது. இந்த உடம்பு என்பது அழிந்து போய்விடும். அது வேறொரு பிறப்புக்குண்டான தகுதி அதற்கு வருகிற வருகின்ற பொழுது அது வேறொரு உடம்புக்குள் சென்றுவிடும். அதுதான் ஒரு உதாரணம் கொடுத்தார் வள்ளலார். ஜீவகாருண்யம் படிக்கிறீங்களா? இந்த உடம்பு என்ன உடம்பு இது?
மண் உடம்பு, மண் உடம்பு.
வாடகை உடம்பு, குடிக்கூலி கொடுக்கக்கூடிய உடம்பு இது. நீங்களா கட்டிக்கிட்டீங்க? உங்க அம்மா கட்டி கொடுத்ததா உங்க அப்பா கட்டி கொடுத்தாரா? யாரும் கட்டி கொடுக்கல. அது வாட்டு கருவறையில அது வந்து இறைவனுடைய அருள் ஆற்றல்னால அந்த குடம் உற்பத்தி ஆகுது. ஒவ்வொரு உடம்பும் மாயினால் கட்டி கொடுக்கப்பட்ட உடம்புன்னு எழுதுறார் வள்ளலார். ஜீவகாருண்ய ஒழுக்கம் படிக்கிறீங்களா இல்லையா? உடம்பு யாரால் கட்டி கொடுக்கப்பட்டது? மாயினால் கட்டி கொடுக்கப்பட்டது. அதனால்தான் இது வாடகை உடம்புன்னு பேரு. குடிக்கூலி கொடுக்கணும் டெய்லி. இதுக்கு நாளைக்கு கொடுக்கலான்னாக்க ஒத்துக்காது உடம்பு. ஒரு நாளைக்கு எத்தனை வேலை கொடுக்கணும்? மூணு வேலை கொடுக்கணும் வாடகை. ஒரு வேலை கொடுக்கணும்னா கூட உடம்ப பெண்டு சும்மா உடம்பு ஆட்டி வச்சிடும். அதனால்தான் குடிக்கூலின்னு அதுக்கு பேரு. ஒவ்வொரு நாளும் உணவும் தான் வாடகை. நாம கொடுக்கக்கூடிய இந்த உடம்புக்கு வாடகை எது என்றால் உணவு. ஜீவகாருண்ய ஒழுக்கம் மூன்று பகுதியாக எழுதியிருக்காரு அட்டகாசமா தமிழ்ல. அதை யாருமே படிக்கிறது சரியா. அப்ப இந்த வாடகை உடம்பை சொந்த உடம்பாக மாத்தணும். இதான் சன்மார்க்கம். சார், இப்ப நீங்க ஒரு குடி வீடுல வாடகை இருக்கு.